அந்த காலத்திலலாம் அரசர்கள்லாம் வந்து வேட்டைக்கு போவாங்கல்லோங்க. அந்த மாதிரி ஒரு நாட்டு அரசர் தன்னுடைய பரிவாரங்களோட வேட்டைக்கு கிளம்பி காட்டுக்குள்ளே போகிறாருங்க. உள்ள வந்து ஒரு சூழ்நிலையில் வந்து மற்றவங்கெல்லாம் வந்து ஒரு அரசரை தனியாக விட்டு போட்டு போயிடுறாங்க. பாவம் அரசர் மட்டும் தனியாக வந்து காட்டில் வந்து பாதையும் தெரியாமல் லோ லோன்னு அலையிறாருங்க. அரசருக்கு வந்து பாதை தெரியாமல் தனிமைப்படுத்தப்படுறாரு. அவர் தனியாக வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கார். அலைஞ்சிட்டு இருக்கும்போது அப்புறம் அங்கே இருக்கிற அந்த காட்டுகளில் இருக்கிற காட்டுவாசிங்க இருப்பாங்கல்ல, அந்த காட்டுவாசிங்க வந்து இவரை வந்து பார்த்துடுறாங்க. பார்த்ததுமே இவரை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. இவர் வந்து இந்த பக்கத்து நாட்டு அரசரே, இவர் உள்ள வேட்டைக்கு வந்தவர் தனியாகி பாவம் பாதை தெரியாம அலையிறாருன்னு சொல்லி அவங்க அந்த காட்டுவாசிகளுக்கெல்லாம் வந்து தெரிஞ்சிருதுங்க. அப்புறம் வந்து அவங்க எல்லாம் கூடினதுல ஒரு நாலு பேர் வந்து என்ன பண்றாங்க, சரிங்க இவர் வந்து நம்ம பக்கத்து நாட்டு அரசரு பாவம், இவர் வந்து நாங்கள் நாலு பேர் வேண்டா ஒரு பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு போய் அவங்க நாட்டில் அவங்க அரண்மனையில் வந்து விட்டு போட்டு வந்துடுறோம் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லி அந்த காட்டுவாசிகளோட தலைவர் வந்து சரின்னு ஒத்துக்கிறாருங்க. சரி உங்க நாலு பேரும் வந்து ஒரு பல்லக்கை வந்து கொண்டு வந்து அந்த பல்லக்கில் வந்து அரசரை வந்து உட்கார வச்சு, ஏன்னா அரசர் வந்து ரொம்ப டயர்டாயிடுறார், அலைஞ்சு பாவம் ரொம்ப சோர்ந்து போயிருக்கார் அவரை. அதனால பல்லக்கில் உட்கார வச்சு இந்த நாலு பேரும் சேர்ந்து தூக்கிட்டு நடக்கிறாங்க. இந்த தூக்கிறதுக்கு முன்னே இவங்க வந்து தலைவர்கிட்ட வந்து பேசுவாங்கல்ல அவங்க தலைவர்கிட்ட. அப்ப வந்து சொல்றாரு, எப்படி நீங்க வந்து வெளியே போறதுக்கு இப்ப இந்த காட்டை விட்டு வெளியில போறதுக்கு ஆறு நாள் ஆகும், அதுக்குள்ளதெல்லாம் கரெக்டா ஏற்பாடு பண்ணிக்கிட்டு போங்க அப்படிங்கிறார். இதை கேட்டதுமே அரசருக்கு வந்து கொலையெல்லாம் நடுங்கிருதுங்க. ஆறு நாள் ஒன்றும் போகணுமா, இந்த பல்லக்கிலே ஆறு நாள் போகணுமான்னு சொல்லிவிட்டு ரொம்ப தயக்கிறாரு. சரி சொல்ல அப்புறம் வேற ஒன்றும் வேற வழி இல்லையே, வேற ஏறி பல்லக்கில் உட்காந்துடுறாரு. இவங்க நாலு பேரும் தூக்கிட்டு நடக்கிறாங்க. அப்போ இவர் போ பல்லக்கில் போகும்போது யோசனை உண்டாரு, சரி உங்களுக்கு ஏதாவது வெகுமானங்கள் கொடுத்தா கொஞ்சம் சீக்கிரமாக கொண்டு விட்டுருவாங்களா கடை கடன்னு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, இந்த பல்லக்கு தூக்கிட்டு பல்லக்கு தூக்கிட்டு வர்றவங்கள நீங்க வந்து பேசிக்கிட்டதை வந்து நான் வந்து கேட்டேன், இங்க இங்க இந்த காட்டுல இருந்து வெளியில போறதுக்கு ஆறு நாள் ஆகுண்டீங்க அல்லவா, நீங்க ஆறு நாள்லாம் வந்து நான் வர்றது ரொம்ப கஷ்டம், என்னால முடியாது, அதனால ஒரு மூணு நாள்ல கொண்டு போய் என்னை அரண்மனையில் விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு மூவாயிரம் பொற்காசு தர்றேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் மறுபடியும் யோசனை பண்ணி, சரி நீங்க மூணு நாள் போறது கஷ்டம் அப்படின்ட்டு என்னை வந்து ரெண்டு நாள்ல கொண்டு போய் விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு நாள்ல கொண்டு போய் என்னை அரண்மனையில் விட்டீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் பொற்காசுகள் தர்றேன் அப்படிங்கிறார். சரி அவங்களும் கேட்டுக்கிட்டு அதனால வேகமாக நடக்கிறாங்க, கட்ட கட கடன்னு. அடடா ஐயாயிரம் பொற்காசுகள் கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லி, சரி நம்ம ரெண்டு நாள்ல கொண்டு போய் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி நாலு பேர் சேர்ந்து வேகமா பல்லக்க தூக்கிட்டு ஓட்டமா ஓடுறாங்க. இந்த ஓடினதுல என்ன ஆச்சுன்னா, இவங்களுக்கு வந்து இந்த அவசர அவசரமா போனதுல காட்டுக்குள்ள பாதையும் மாறி போயிடுச்சு, இவங்களும் அசந்துட்டாங்க. அசந்து போய் என்ன ஆச்சுன்னா, ஒரு இடத்துல கொண்டு போய் பல்லக்கு கீழே இறக்கி வச்சுட்டாங்க. இவர் அரசர் வந்து கேட்கிறாரு, இல்ல எங்கனால வந்து முடியல, இப்ப நீங்க வந்து அவசரப்பட்டனா நாங்க வந்து அவசர அவசரமா தூக்கிட்டு ஓடியாந்தோமா, உடம்பும் அசந்து போச்சு, காலு வலிக்குது, பாதையும் காட்டுக்குள்ள வந்து அவசர அவசரமா வந்தனால பாதையும் மாறி போய் எங்களுக்கு வந்து ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, எங்கனால ஒன்றும் முடியலன்னு அங்கனையே காட்டுக்குள்ள ஒரு இடத்துல வந்து பல்லக்கை இறக்கி வச்சு போட்டு இவங்க கிளம்பிடுறாங்க. பாவங்க அரசர் பேமொழி முழிச்சுக்கிட்டு நிற்கிறாரு. ஒழுங்கா அவங்க எப்பவும் போல அமைதியாக வந்திருந்தாவது கரெக்டாக வந்து ஒரு நாளுக்கு ரெண்டு நாள்ல கொஞ்சம் லேட்டானா கூட போய் அரண்மனைக்கு சேர்ந்துருக்கலாம். இப்போ எல்லாம் சேர்ந்து இந்த அரசர் அவசரப்பட்டனால எல்லாம் சேர்ந்து இப்போ இப்போ எல்லாமே கெட்டு போச்சு. பாவம் ஒன்றும் செய்ய முடியாம அரசர் வந்து முழிச்சுக்கிட்டு நிற்கிறாருங்க. அவசரப்பட்டாலே இப்படித்தாங்க.